Welcome back to V Food Paradise and all. Morning பிரேக்ஃபாஸ்ட்க்கு tiffin recipe ready ஆகிட்டுருக்கு. Pongal தான் செஞ்சிட்ருக்கோம். இப்போ பொங்கல் ரெடி ஆக போகுது. தாளித்து கொட்டியாச்சு. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நம்ம மெயின் டிஷ்ஷை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இதுக்கு நம்ம சைட் டிஷ் செய்யணுமே, என்ன சைட் டிஷ் செய்கிறதுன்னு யோசித்து பார்த்தப்ப தான் நல்லா ஞாபகம் வந்தது. நம்மளோட கிராமத்து சமையல் தாங்க. வேர்க்கடலை சட்னி தான் இப்போ செய்ய போகிறோம். இது மாதிரி ஈஸியான ஒரு ரெசிபி இருக்கவே முடியாது. நம்ம பக்கா கிராமத்து டேஸ்ட்டில் எப்படி செய்யறதுன்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வேர்க்கடலை சட்னி செய்கிறது எப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. ஒரு கப் ரோஸ்டட் வேர்க்கடலை நான் எடுத்திருக்கேன். ரோஸ்ட் இல்லை நம்ம நார்மல் வேர்க்கடலை வாங்குறோன்னா நீங்கள் கடாயில் போட்டு வறுத்து அதிலிருந்து தோலை நீக்கிடுங்க. இப்போ நான் தோல் நீக்கி இதை வந்து புடச்சி தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். தோல் புடைக்கிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த தோலை வந்து தனியாக ரிமூவ் பண்ணுவோம். ஸோ அதை மாதிரி புடச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நான் எடுத்துட்டேன். இப்போது இதை மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். காரத்துக்கு இதில் நாம் வரமிளகா எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து குண்டு மிளகா தான் எடுத்துருக்கோம். நீங்கள் காஷ்மீரி சில்லி வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை நாங்கள் வந்து எதுலனா ஹேண்டில் இருக்கா மாதிரி அதில் பிடிச்சிடுங்க. கையில் பிடிச்சி இதை நம்ம சூடு பண்ண முடியாது. இப்போ நம்ம ஸ்டவ்வில் டைரெக்டாக வச்சு இதை சூடு பண்ண போகிறோம். ஸோ நாங்கள் கிடுக்கியில் வந்து இதை வச்சு சூடு பண்ணியிருக்கோம். நீங்களும் இதே மாதிரி எதனா லாங் ஹேண்டில் இருக்கிறதுல வச்சு இதை மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. நெருப்பில் வாட்டின பிறகு அதில் காம்பை கிள்ளி இதையும் வந்து மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு ஹாஃப் அ டீஸ்பூன் உப்பு, நாங்கள் கல்லுப்பு எடுத்திருக்கோம். நீங்கள் தூளுப்பு வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அளவு பார்த்து போடுங்க. ஒரு குட்டி நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்துக்கோங்க. அதையும் அதில் போட்டு நம்ம ஒன்றா அரைக்க போகிறோம். இப்போது இது எல்லாத்தையுமே நான் வந்து ஒன்றா அரைச்சி பவுட்ரு மாதிரி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ தான் நாம் இதில் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைக்க போகிறோம். ஏன் தண்ணி நம்ம தனியாக ஊற்றுறோன்னா, முதல்லயே ஊற்றிட்டோன்னா மிளகா ஒழுங்காக அரைப்படாது. அந்த காரணத்தினால தான் நம்ம தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்துக்கிறோம். இப்போது நம்மளோட chutney ரெடி ஆயிடுச்சு. இதை நான் வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். கேரமலைஸ்டு chutney ரெடி. இப்போ நம்ம சீசனிங் தான் பண்ண போகிறோம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. இது தாளித்து ஊற்றுற கடாய் தான் நான் வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், சமையல் எண்ணெய், கொஞ்சம் 2 சிட்டிகை கடுகு, 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு பொன்னிறமாக மாறி வரும்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நாங்கள் கருவேப்பிலையை ரெஃப்ரிஜரேட் பண்ணி எடுத்து வச்சுருவோம். காரணம் எல்லா கிளைமேட்டுக்குமே யூஸ் பண்ணலாம். இதை ஒரு டிப்பாக கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நம்மளோட வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்ல கிராமத்து ஸ்டைல்லையே உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை இந்த chutney கொடுக்கும்.
ஒரு சிலருக்கு திக்காக இருந்தால் பிடிக்கும். ஸோ தண்ணி ஆட் பண்ணாமல் கூட நீங்கள் இதை தாளித்து கொடுக்கலாம். ஈஸியான chutney ரெடி. உங்களுக்கு பொங்கல் ரெசிபி வேணும்னா நம்ம வீடியோ லிங்க்கை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.